நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து நிர்வாகிகளுக்கும், தொண்டர்களுக்கும், தோழர்களுக்கும், மகளிர் அணி சகோதரிகளுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்திலே மாதாந்தோறும் ஆலோசனை கூட்டம் நடைபெறும். அது தொடர்ந்து கட்சி ஆரம்பித்ததிலிருந்து அதை ஒவ்வொரு மாதமும் செய்து வருகிறோம். அதில் எந்த தங்குதடையும் இல்லை. அதே சமயத்திலே வருட வருடம் செயல்வீரர்கள் கூட்டம் நாம் நடத்துவது. ஆலோசனை கூட்டம் என்பது நிர்வாகிகளை மட்டும் அழைத்து மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், அணி நிர்வாகிகளை அழைத்து நடத்துவது மாதாந்தோறும் நடத்துகிற ஆலோசனை கூட்டம். அதே சமயத்திலே செயல் வீரர்கள் கூட்டம் என்பது கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள், வார்டு கழகத்தினுடைய செயலாளர்கள், கிளை வார்டு கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரையும் அழைத்து நடத்துவதுதான் மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டம். அந்த அடிப்படையிலே கடந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு நாம் அந்த செயல்வீரர்கள் கூட்டத்தை நடத்தினோம். அது எல்லாருக்கும் தெரியும். கூட்டணி கட்சியெல்லாம் கூட அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த ஆண்டு ஒரு செயல்வீரர்கள் கூட்டத்தை நடத்த வேண்டும். அதே சமயத்திலே தலைமை கழகம் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் மண்டல பொறுப்பாளர்களையும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களையும் அறிவித்திருக்கிறது. எனவே இந்த ஆலோசனை கூட்டத்தை இப்பொழுது நடத்துவதுதான் சரியாக இருக்கும் என்று மாவட்ட கழகம் முடிவு செய்து அதன் அடிப்படையிலே நாளை மறுநாள் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 மணி அளவிலே நம்முடைய மாவட்ட கழக அலுவலகம் KK ரோடில் இருக்கிறது விழுப்புரத்திலே, அதன் அருகாமையில் இருக்கிற ஸ்ரீ ஆஞ்சநேயா திருமண மண்டபத்திலே இந்த மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதிலே நம்முடைய மண்டல பொறுப்பாளர், தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்குகின்றார். அதே போன்று புதியதாக பொறுப்பேற்றிருக்கிற தொகுதி பொறுப்பாளர்களும் அதில் அறிமுகப்படுத்தப்பட்டு அவர்களும் கருத்துரை வழங்க இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு இயக்கம் வளர வேண்டும் என்று சொன்னால் மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டம் நடக்க வேண்டும். அந்த மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டத்திலே கடைகோடி தொண்டன், கிளையிலே இருக்கிற தொண்டன், கிளை செயலாளர், வார்டு செயலாளர் உள்ளிட்ட இந்த இயக்கத்தினுடைய அடித்தளமாக இருக்கின்ற, இரத்த நாளமாக இருக்கின்ற அவர்களும் கருத்து சொல்ல வேண்டும். ஏன்னா நான் ஒரு மாவட்ட செயலாளர், என்னை விட அறிவாளி கிளையிலே இருப்பார்கள், என்னை விட ஒரு தொண்டன் கூட சிறந்த ஆலோசனையை இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு சொல்லுவார் என்ற அடிப்படையிலே வெள்ளிக்கிழமை 30ஆம் தேதி காலை 9 மணிக்கு நம்முடைய விழுப்புரம் மாவட்ட தேமுதிக செயல்வீரர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதில் எதுவும் நோட்டீஸ்லாம் நம்ம அடிக்கலை, ஒரு டிசைன் பண்ணி போட்டிருக்கிறோம், அவ்வளோதான். நோட்டீஸ் அடித்து கிளை கிளையாக போய் கொடுக்கறதுக்கான நேரம் இல்லை. நாளை ஒரு நாள் தான் நடுவிலே இருக்கிறது. எனவே எனது இந்த முகநூல் நேரலையை நேரடி அழைப்பாக ஏற்று நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற கிளை செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள், அனைத்து நிலை நிர்வாகிகள் அனைவரும் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தவறாமல் இந்த செயலர்கள் கூட்டத்திலே கலந்து கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை எல்லாம் எனக்கு ஆலோசனைகளாக வழங்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மறவாது நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கின்ற நம்முடைய செயலர்கள் கூட்டத்திலே நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.